இந்திய சினிமாவின் முதுபெரும் தயாரிப்பாளரும் AVM நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனருமான AVM சரவணன் வயது மூப்பு காரணமாக இன்று தனது எண்பத்தி ஆறு வயதில் இந்த மண்ணுலகை விட்டு இயற்கை எய்தினார். தயாரிப்பாளர் சங்கத்தின் மூத்த உறுப்பினர் AVM சரவணனின் இறப்பிற்கு திரையுலகத்தைச் சேர்ந்த பலரும் தங்களது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்கள். AVM சரவணன் நேற்று தன்னுடைய எண்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடிய நிலையில் இன்று அவர் இயற்கை எய்தியிருப்பது ரசிகர்கள் மற்றும் திரைத்துறையைச் சேர்ந்த பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ் சினிமாவின் பிரம்மாண்ட தயாரிப்பு நிறுவனங்களில் மிக முக்கியமானது AVM நிறுவனம். ஆரம்ப காலகட்டங்களில் காரைக்குடியைச் சேர்ந்த ஏவி மெய்யப்ப செட்டியாரால் தொடங்கப்பட்ட AVM நிறுவனம் அன்பேவா, முரட்டுக்காளை, சகலகலா வல்லவன், சம்சாரமது மின்சாரம், சிவாஜி, அயன், வேட்டைக்காரன், திருப்பதி, ஜெமினி, எஜமான், மின்சார கனவு, ராஜா சின்ன ரோஜா, மனிதன் என ஏராளமான வெற்றி திரைப்படங்களை தயாரித்திருக்கிறது. இவர்கள் தயாரித்த பெரும்பாலான திரைப்படங்கள் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய சாதனைகளை புரிந்தன. ஏவி மெய்யப்ப செட்டியாரின் மறைவிற்கு பிறகு அந்த நிறுவனத்தை AVM சரவணன் தான் நிர்வகித்து வந்தார். மேலும் AVM சரவணனுக்கு உறுதுணையாக அவரது தம்பி AVM குமரனும் இருந்தார். இவர்களின் காலத்தில் AVM நிறுவனம் அடுத்த கட்ட வளர்ச்சியை எட்டியது என்று கூட சொல்லலாம். சிவாஜி திரைப்படத்தை மிகப்பெரிய முதலீட்டில் தயாரித்த AVM நிறுவனம் தமிழ் சினிமாவுக்கு சர்வதேச சினிமா கதவுகளை திறந்துவிட்டது. AVM சரவணனை பொறுத்தவரை வெள்ளை உடை, நெற்றியில் குங்குமம், கனிவான பேச்சு ஆகியவையே AVM சரவணனின் அடையாளமாக இன்றும் திகழ்ந்து வருகிறது. யாருடன் பேசினாலும் கைகளை கட்டிக்கொண்டு தன்னடக்கத்துடன் அமைதியாக உரையாடும் சுபாவம் கொண்டவர் AVM சரவணன். இதன் காரணமாகவே AVM நிறுவனம் மீதும் AVM சரவணன் மீதும் நடிகர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எப்போதுமே ஒரு மிகப்பெரிய மரியாதை உண்டாகியது. AVM நிறுவனத்தின் திரைப்படங்கள் என்றால் நம்பி திரையரங்கிற்கு செல்லலாம் என்ற நிலையை உருவாக்கியவர் AVM சரவணன். அதே போல தமிழ் சினிமாவில் குறைந்து வரும் குடும்ப படங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார் AVM சரவணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை ஐம்பது ஆண்டுகள் AVM நிறுவனத்தை திறம்பட நடத்தியிருந்தார் AVM சரவணன். இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பின் தான் AVM நிறுவனம் தங்களின் சினிமா தயாரிப்பு பணிகளை நிறுத்திக் கொண்டது. AVM தயாரித்த திரைப்படங்களில் பயன்படுத்தப்பட்ட பொருட்களும் வாகனங்களும் கண்காட்சிக்காக ஒரு மியூசியமாக AVM ஸ்டுடியோவில் இன்றும் செயல்பட்டு வருகிறது. அந்த அளவு AVM நிறுவனத்தை உயிரினும் மேலாக நேசித்திருந்த AVM சரவணன் கடந்த சில ஆண்டுகளாக உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தார். அவ்வப்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர் இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் இந்த மண்ணுலகை விட்டு இயற்கை எய்தினார். மறைந்த AVM சரவணனுக்கு எம் எஸ் குகன் என்ற மகன் இருக்கிறார். மேலும் அருணா குகன், அபர்ணா குகன் என்ற இரண்டு பேத்திகளும் உள்ளார்கள். எண்பத்தி ஆறு வயதில் வயது மூப்பு காரணமாக AVM சரவணன் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போக திரைத்துறையை சார்ந்தவர்களும் தமிழ் சினிமா ரசிகர்களும் AVM சரவணனின் மறைவிற்கு தங்களது ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபங்களையும் தெரிவித்து வருகிறார்கள்.